இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான இந்த கிறிஸ்துமஸ் விழாவினை தலைமையேற்று நடத்தி தரும்படி தஞ்சாவூர் மாவட்டம் ரெட்டிபாளையம் T E L C ஆலயத்தினுடைய சபை குருவும் அறந்தாங்கி T E L C தூய பவுல் ஆலயத்தினுடைய முன்னாள் சேர்மனும் நம் பள்ளியினுடைய இந்நாள் தாளாளருமான மறைந்தது சேகர் பிஎஸ்சி பிடிஎஸ் ஐயா அவர்களை தலைமையேற்று தரும்படி ஆசிரியர் பெருமக்கள் சார்பிலும் மாணவ செல்வங்கள் சார்பிலும் என் பள்ளியினுடைய முன்னாள் ஆசிரியர்கள் சார்பிலும் வந்திருக்கிற பெற்றோர்கள் சார்பிலும் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் திரியேக நாமம் நம் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பதாக. ஆமேன். நம் அனைவரும் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எங்களை அளவுக்கும் அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, கர்த்தர் கொடுத்திருக்கிற அருமையான இந்த தருணத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த அருமையான நேரத்திலும் இந்த பள்ளியினுடைய கிறிஸ்து பிறப்பு விழாவை ஒட்டி அருமையாய் இந்த நிகழ்வை நடத்தும்படியாய் நாங்கள் கூடி வந்திருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி மிக நேர்த்தியாக சிறப்பாக அமைய கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யவும், இதற்காக உழைத்த ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கவும் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கூட இரும். இந்த விழாவை தொடர்ந்து பொறுப்பேற்றுக் கொள்ளும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கு மட்டுமே நாங்கள் செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் திருப்பெயரிலே ஜெபத்தை எடுக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
சுந்தரம் பேக்கரியினுடைய உரிமையாளர். எப்போதுமே நம்ம பள்ளிக்கூடத்துக்கு நாம என்ன கேட்கிறோமோ அதை வாரி வழங்கக்கூடிய கொடை வள்ளல்கள் அவரும் அவருடைய உடன் பிறந்தவர்கள் அவர்களும். நாம் பள்ளியின் மீதும் பள்ளி பிள்ளைகள் மீதும் ஒரு அளவற்ற ஒரு அன்பும் பாசமும் கொண்டவர்கள். ஆக அவருக்கு நம்மளுடைய பள்ளியின் சார்பிலே அவருக்கு மட்டுமல்ல, அவருக்கு அணிவிக்கக்கூடிய அந்த பொன்னாடை அவர்களுடைய சகோதரர்களுக்கும் அது சேரும் என்று நான் நம்புகிறேன். ஆகவே நம்மளுடைய ஆங்கில பட்டதாரி ஆசிரியர் திரு அருண் அவர்கள் இந்த பொன்னாடையை போத்தி கௌரவிப்பார்கள். இப்ப காலையில வந்த உடனே கூட ஐயா வந்து, ஐயா நீங்க நிறைய செலவு பண்றீங்க, இந்தாங்க உங்களுக்கு ஒரு தொகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க நம்மளுடைய கிறிஸ்துமஸ் விழாவினுடைய செலவினங்களுக்காக. ஆக அவர்களை நாங்கள் வரவேற்கிறோம்.
உணவுக்கு திருப்பத்தூரிலிருந்து அருமையான என்னுடைய அன்பு பிள்ளை அன்பு இன்னைக்கு எனக்கு நல்ல அதற்குரிய செலவினங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே அன்புக்கு இந்த பொன்னாடையை போர்த்தும்படி நம்மளுடைய ஆசிரியர் திருமதி மார்கரெட் அவர்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜான்சன் வரலாம், இங்கே உங்க மகளோட வந்து நிற்கலாம். ஏன்னா உங்க குடும்பம் வந்து பள்ளிக்கூடத்துக்காக இருந்தாலும் சரி ஆலயத்துக்காக இருந்தாலும் சரி நல்ல செய்யக்கூடிய மனப்பக்குவம் உடையவர்கள். அம்மா போத்துங்கம்மா, அப்படியே ரெண்டு பேரும் சேர்த்து போத்துங்க. ஜான்சன் இருங்க அன்போட. அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை காட்டில இன்னொன்று என்னன்னு சொன்னா, நான் திருப்பத்தூர் உடல் ஊனமுற்றோர் பள்ளியில நான் தாளாளராக பொறுப்பேற்று பணிபுரிந்து கொண்டு இருக்கிறேன். திருப்பத்தூர்ல எங்க T E L C உடல் ஊனமுற்றோர் பள்ளிக்கூடம் ஒன்று இருக்கு. கால் நடக்க முடியாத பிள்ளைங்க பள்ளிக்கூடம். அவங்க அம்மா திடீர்னு வந்தாங்க. வந்துட்டு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எடுத்து, சார் கிறிஸ்துமஸுக்கு இந்த பிள்ளைங்களுக்கு நல்ல சாப்பாடா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பள்ளிக்கூடத்துக்கும் கொடுத்தாங்க, இந்த பள்ளிக்கூடத்துக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுத்துருக்குறாங்க. ஆகவே அவர்களுக்கு என்னுடைய அன்பின் வரவேற்பினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல எங்களுடைய பிள்ளைகள் இன்னைக்கு நல்லா கேக்கு சாப்பிடுவதற்கு நம்ம குமார் லேப் உரிமையாளர் அன்பு சகோதரர் எலியாஸ் அவர்கள் நல்ல கேக் வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களையும் நான் வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல விக்டர் விஜயகுமார் சார், பிரேமாவதி டீச்சர், அன்பு, அதே போல மாரியம்மாள் அவர்களும் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஐயா விஸ்வமூர்த்தி ஐயா கொடுத்திருக்கிறாங்க. அதே போல மன்ற சுப்பையப்பா அவங்க வந்து அவங்களுடைய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் சங்கத்திலிருந்து நமக்கு இந்த பிள்ளைகளுடைய கிறிஸ்துமஸ் விழாவுக்காக நிதி கொடுத்திருக்கிறார்கள். அதே போல சத்தியமூர்த்தி நடுநிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிற அருமையான சேர்மன் சார் அவங்களும் இன்னைக்கு நீங்க எல்லாம் இன்னைக்கு சிக்கன் சாப்பிட போறீங்க. அந்த சிக்கன் வந்து நம்மளுடைய சத்தியமூர்த்தி ஹெச்எம் தான் என்ன செஞ்சிருக்காங்க, வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்படியெல்லாம் நம்மளுக்கு பல விதங்களிலும் அருமையான நம்மளுடைய கொடை வள்ளல்கள் நமக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க ஒவ்வொருவரையும் இந்த நேரத்தில் நான் வரவேற்கிறேன். அதோடு அருமையான என்னுடைய அன்பு பெற்றோர்கள், என் பிள்ளைகளுடைய பெற்றோர்கள், உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் துண்டு போத்தி உங்களை கௌரவிக்க முடியலை, இருந்தாலும் என்னுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என்னுடைய அன்பினை உங்களுக்கு நான் துண்டாக நான் போர்த்து கொள்கிறேன். ஆகவே அவைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல நம்மளிடத்திலே பால்ராஜ் அவர்கள், ஆகவே அவருக்கும் என்னுடைய அன்பின் வரவேற்பினை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இத்துடன் என்னுடைய வரவேற்பு நிகழ்வினை நான் முடித்துக் கொள்கிறேன்.
மாணவருடைய கல்வித்திறனை வளர்ப்பதற்காக அல்லும் பகலும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர் அவர்களே, அவர்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, பெற்றோர்களே, மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த மாணவர்களே, இந்த கிறிஸ்துமஸ் விழாவானது உங்களை மையமாக வைத்துதான் இன்றைய தினம் கொண்டாடப்படுகிறது. மாணவர்கள் தங்களுடைய தனித்திறமைகள் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு நம்ம ஆசிரியர்கள் அவர்களுக்கு இருக்கிற தனித்திறமைக்கு ஏற்றவாறு ஆண்களை பெண்களாக, பெண்களை ஆண்களாக, நடனமாடக்கூடியவர்களாக, வசனங்களை சொல்லக்கூடியவர்களாக, பன்முக கலைஞராக இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் மேன்மை செய்யக்கூடிய அனுபவஸ்தர்களாக ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன், அனுபவம் உலகத்தில் எல்லாவற்றையும் கற்றுத்தரும். நீங்கள் என்னவாக போகிறீர்கள் என்பதை உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தின் மூலமாகத்தான் நீங்கள் முயற்சிக்க முடியும். ஆகவே நல்ல அனுபவங்களை கற்றுக்கொள்ளுங்கள். நல்ல பாடத்திட்டங்களை நல்ல உள்ளார்ந்து கவனித்து அதை நீங்கள் உள்வாங்கி, நல்ல உடல் திடகாத்திரமான உடற்பயிற்சிகளை செய்து உள்வாங்கி வருங்காலத்தில் இந்த அறந்தாங்கிக்கு பெருமை சேர்க்கும் வகையில், இந்த பள்ளிக்கு பெருமை சேர்க்கும் வகையிலே நீங்கள் நல்ல உயர்ந்த பதவிக்கு வந்து இந்த அறந்தாங்கிக்கு நீங்கள் சேவை ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
காலையிலே நான் நம்மளுடைய மதிப்புமிகு மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களை தொடர்பு கொண்ட பொழுது, மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஒரு மீட்டிங் வந்து இருக்கிறது, நான் அதுக்கு சென்று கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்க. அநேகமா சாயங்காலம் வரைக்கும் அவங்களுக்கு மீட்டிங் இருக்குன்னு நினைச்சேன். ஆனா மாவட்ட ஆட்சித்தலைவருடைய மீட்டிங் முடிச்சுட்டு, இந்த ரெட் கிராஸ் மீட்டிங் முடிச்சுட்டு கட்டாயம் நான் T E L C நடுநிலை பள்ளியினுடைய அந்த பிள்ளைகளுடைய கிறிஸ்துமஸ் விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு மகிழ்ச்சியோடு வந்திருக்கிற நம்மளுடைய மதிப்புமிகு மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களுக்கு நம் பள்ளியின் சார்பிலே நம் பள்ளியினுடைய தாளாளர் மதிப்புமிகு ஐயா அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். நம்ம அம்மாவோட வந்திருக்கிற நம்மளுடைய வட்டார கல்வி அலுவலர் நிலை மூன்று திருமதி கோவிந்தம்மாள் அவர்களையும் நம் பள்ளியினுடைய தாளாளர் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
அறந்தாங்கி T E L C நடுநிலைப் பள்ளியில் மிகவும் சிறப்பாக கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்று கொண்டுள்ளது. இந்த விழாவிற்கு கிறிஸ்துமஸ் செய்தியை மாணவர்களுக்கு வழங்கியுள்ள எஸ் சேகர், சபைகுரு ரெட்டிபாளையம், தாளாளர் டி.எல்.சி நடுநிலைப்பள்ளி அவர்களே, இப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களே, சத்தியமூர்த்தி பள்ளி காமராஜர் கலாசாலை பள்ளியிலிருந்து வருகை தந்துள்ள தலைமை ஆசிரியர்களே, இப்பள்ளியின் இருபால் ஆசிரியர் பெருமக்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய வட்டார கல்வி அலுவலர்கள் திரு திருமதி புவனேஸ்வரி மலர்விழி, திரு துரை அரசன், திருமதி கோவிந்தம்மாள் ஆகியோர்களே, வருகை தந்துள்ள பெற்றோர்களே, வாழ்த்துரை வழங்கியுள்ள திரு ஈஸ்வர் ராஜ் அவர்களே, திரு சி காசிநாதன் அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர் அவர்களே, மேனாள் தலைமை ஆசிரியர் ரிட்டையர்டு நா மன்றம் சுப்பையா அவர்களே, நகர்மன்ற உறுப்பினர் சுந்தரம் பேக்கரி திரு வி விஸ்வமூர்த்தி அவர்களே, மேலாளர் புதுக்கோட்டை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி திரு டி அன்பழகன் அவர்களே மற்றும் அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் இந்த இனிய மதிய வேளையில் வணங்கி மகிழ்கிறேன்.
டி.எல்.சி நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்று கொண்டிருக்கின்ற கிறிஸ்துமஸ் விழாவினை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தலைமையேற்று நடத்தி வாழ்த்துரை வழங்கி சென்றுள்ள மாவட்ட கல்வி அலுவலர் அம்மா அவர்களே, வாழ்த்துரை வழங்கி அமர்ந்துள்ள வட்டார கல்வி அலுவலர் அவர்களே, அருகில் இருந்த பள்ளியிலிருந்து வருகை புரிந்துள்ள தலைமை ஆசிரியர் பெருமக்களே, இப்பள்ளியினுடைய ஆசிரியர் மற்றும் அருமை பெற்றோர்களே, அன்பு மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவரையும் இவ்வேளையில் வணங்கி மகிழ்கின்றேன்.
விட்டு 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 ஓடி போன, கெட்டு கெட்டு கேடு கெட்டு அழிஞ்சு போன, பட்டு பட்டு பாறை பட்டு குனிஞ்சு போன, ஆக மொத்தம் எல்லாம் பட்டு நொறுங்கி போன. அப்பா வந்தாரு அணைச்சிக்கிட்டாரு, தப்பா தப்பா தெரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. ஏசப்பா வந்தாரு அணைச்சிக்கிட்டாரு, தப்பா தப்பா தெரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. டக்கரு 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 டக்கரு. கண்ட கண்ட ஜோசியத்த பார்த்து தொலைச்சேன், சண்ட சண்ட அடிதடின்னு வம்பு இழுத்தேன், வண்ட வண்ட பாவத்தையும் நானும் சுமந்தேன். ஏண்டா இந்த வாழ்க்கை இன்னு சாக துணிஞ்சேன். அப்பா வந்தாரு அணைச்சுக்கிட்டாரு, தப்பா தப்பா திரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. ஏசப்பா வந்தாரு அணைச்சுக்கிட்டாரு, தப்பா தப்பா திரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. டக்கரு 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 டோய். டக்கரு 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 டோய். அப்பா வந்தாரு அணைச்சுக்கிட்டாரு, தப்பா தப்பா திரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. அப்பா வந்தாரு அணைச்சுக்கிட்டாரு, தப்பா தப்பா திரிஞ்ச என்ன திருத்தி புட்டாரு. டக்கரு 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 டோ.